வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே இதை பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது எப்படி இருக்கும், மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு பதிவாகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இப்போ நமக்கு அடுத்து வரக்கூடிய இரண்டு நாட்களுக்கு மழை தீவிரமாக போது எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டு வருது. இப்போ அடுத்து வரப்போகிற இரண்டு முதல் மூன்று நாட்களுக்கு எங்கெங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரமாகும் அப்படின்னா, முதல்ல கடலோர மாவட்டங்கள் பற்றி நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கனமழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. அதுல காஞ்சிபுரத்துலையும் செங்கல்பட்டுலையும் கனமழைக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். சென்னை மற்றும் திருவள்ளூர்ல வந்து விட்டு விட்டு சில இடங்கள்ல பகுதியாக கனமழையும் பகுதியாக மிதமான மழையும் பதிவாகும். ஆகவே ஒரு தொடர் கனமழைங்கிறது அடுத்து வரக்கூடிய சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் எதிர்பார்க்கலாம். இன்றைக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் ஒன்று மாலை நேரங்களில் மழை பெய்யும், அப்படி இல்லைன்னா இரவு நேரங்களில் கனமழையானது தீவிரமாகும். நமக்கு நேரங்களில் வித்தியாசம் இருந்தாலும் மழை பொழிவுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்றைக்கும் நாளைக்கும் முக்கியமாக நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா விட்டு விட்டு சில இடங்களில் மிதமான மழை கிடைக்கும், சில இடங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க வாய்ப்புகள் இருக்கு. ஒரு மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லா பகுதிகளிலும் சரிசமமாக மழை அளவு பொறுத்த வரைக்கும் இருக்க வாய்ப்பு கிடையாது. இப்போ வந்து சென்னையில் நமக்கு வந்து பதிவாகக்கூடிய அந்த சென்டிமீட்டர் என்று சொல்லக்கூடிய எத்தனை சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். எத்தனை மணி நேரம் நமக்கு மழை பெய்கிறது அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எவ்வளவு சென்டிமீட்டர் நமக்கு மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக பார்க்கணும். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலும் பரவலாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் மழை பதிவாகி இருக்கிறது. ஒரு மிதமானதிலிருந்து கனமழையாக சில இடங்கள்ல கனமழையும் கொட்டி தீர்த்தது, சில இடங்கள்ல வெறும் மிதமான மழை மட்டும் பதிவாகி போச்சு. சில இடங்கள்ல மழையே வரவே இல்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல போட்டிருந்தாங்க. எங்கெங்கெல்லாம் நேற்றைய தினங்கள்ல சரிவர மழை இல்லாம போச்சோ இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் விட்டு விட்டு பரவலாக இன்றைக்கும் நாளைக்கும் மழை வாய்ப்புகள் சற்று அதிகரித்து மாலை நேரங்கள் அல்லது இரவு நேரங்களில் பதிவாக வாய்ப்பு. அடுத்தபடியாக கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் பொதுவாக வானம் ஓரளவு மேகமூட்டமும் லேசானது முதல் மிதமான மழை தொடரும். மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருந்தாலும் பெரும்பாலும் ஒரு கனமழையாவது குறைஞ்சபட்சம் அப்படிங்கிறது பதிவாகும். லேசானது முதல் மிதமான மழையும் கடலோர மாவட்டங்களில் அவ்வப்போது விட்டு விட்டு எதிர்பாருங்க. சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு சில சமயங்களில் பரவலாக நமக்கு விட்டு விட்டு மழையானது பதிவாக வாய்ப்புள்ளது.
இது வந்து வங்கக்கடல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாகியிருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம கடந்த சில நாட்களாக நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். இது புயலாக மாறுமா, தமிழ்நாட்டில் கரையை கடக்குமா அப்படின்னும் பலரும் கேட்டிருந்தீங்க. தற்போதைய நிலவரப்படி இது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரைக்கும் மாற வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அது எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதனுடைய காற்றுடைய வேகத்தன்மை இருக்கும். இன்னும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சொல்லி பார்க்கும்போது எண்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் அதிகபட்சமாக இதனுடைய காற்று வீச வாய்ப்பு இருக்கு. ஒரு புயல் சின்னம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அதோடைய குறைஞ்சபட்ச வேகம் குறைஞ்சபட்சம் ஒரு தொண்ணூறு கிலோமீட்டர்ல இருந்தாவது நம்ம அது ஆரம்பிக்கணும். தற்போதைய நிலவரப்படி இது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் போகலாம். அதுக்கப்புறம் அந்த புயல் சின்னம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக இருக்கு. இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருது. இது ஒருவேளை புயலாக மாறினால் உடனடியாக உங்களுக்கு அறிவிக்கப்படும். தற்பொழுது இது ஒரு புயல் சின்னமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் வங்கக்கடல் பகுதிகளில். ஆனால் இது தமிழ்நாட்டில் கரையை கடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுங்க. ஏன்னா இது ஒரு வடகிழக்கு பருவமழையாக இருந்தால் நிச்சயமா தமிழ்நாட்டில் கரையை கடந்து அதி கனமழை, அதீத கனமழை மற்றும் பலமான சூறைக்காற்று எல்லாமே நமக்கு வீசி இருக்கும். இது வடகிழக்கு பருவமழை கிடையாது, தென்மேற்கு பருவமழை அப்படிங்கிறதுனால வங்கக்கடலில் நிலவி வரும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாட்டில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆகவே நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். மழை பொறுத்த வரைக்கும் நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை தான். இந்த சென்னையிலிருந்து புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள் நீங்க டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கோங்க. தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள்ல கனமழை தீவிரமாகுமானால் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகும். சில இடங்கள்ல மாலை நேரங்கள்ல கருமேகங்கள்லாம் நிறைய சூழ்ந்து காணப்படும். நீங்க கடலோர மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். உதாரணமாக சென்னை கூட நம்ம எடுத்துக்கலாம். மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரங்கள் நிறைய கருமேகங்கள்லாம் சூழ்ந்து வருகிற நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக பகல் நேரங்களுக்கு அப்புறம் மதியம் இரண்டு மணி முதல் மாலை ஆறு மணி வரை இந்த நேரங்கள்ல நிறைய மேகக்கூட்டங்கள் அதிகமாக வருகிறது நம்ம பார்க்க முடியும். சில இடங்கள்ல பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழையும் எதிர்பார்க்கலாம். சில இடங்கள்ல மிதமான மழை மட்டும் பதிவாகிட்டு போகும். இன்றைக்கும் நாளைக்கும் உங்களுக்கு மழை எச்சரிக்கை இருக்குங்கிறதுனால கடலோர மாவட்டங்கள்ல கொஞ்சம் உஷாரா இருங்க. அதே போல டெல்டா மாவட்டங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை மட்டும் பகுதியா வந்து பதிவாகும். இப்ப திருச்சி, புதுக்கோட்டையில கூட நமக்கு மாவட்டம் முழுவதும் கனமழை எதிர்பார்க்க முடியாது. சில இடங்கள்ல மட்டும் மிதமான மழைக்கான வாய்ப்பு இன்றைக்கு அல்லது நாளையில நம்ம தொடர்ச்சியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்கள்ல மழை உண்டு. எல்லா இடங்களிற்கும் நூறு சதவீதம் அப்படியே மழை பெய்யுமானா கண்டிப்பா இருக்காது. பகுதியான மழையா தான் இருக்கும். பெய்யாத பகுதிகளுக்கு வரும் நாட்கள் நம்ம மழையானது எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் பத்தி நம்ம சொல்லிதான் ஆகணும். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி, போலூர், சேத்பட்டு இங்கெல்லாம் நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். ஆகவே திருவண்ணாமலையில மழை வருமா வராதா நிறைய பேர் ஒரு சந்தேகத்திலே இருக்கீங்க. சந்தேகம் வேண்டாம். மிதமானதிலிருந்து கனமழை வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கலாம். வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கும் மழை உண்டு.
ஆகவே ராணிப்பேட்டை மாவட்டங்கள்ல களவாய், செம்மேடு இது போன்ற பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை உண்டு. அதுக்கப்புறமா நம்ம வேலூர் மாவட்டம் காட்பாடி போன்ற பகுதிகள், அதை தொடர்ந்து திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர், ஜோலார்பேட்டை என பல்வேறு பகுதிகளில் விட்டு விட்டு ஒன்று மாலை நேரங்களில் மழை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இரவு அல்லது நள்ளிரவுல நமக்கு மழை தீவிரமாகும். எப்படியோ நமக்கு இந்த இன்றைக்கும் நாளைக்கும் பரவலாக உள் மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பகுதியாக மிதமானது முதல் கனமழையானது பதிவாக வாய்ப்பு இருக்கு. இன்னும் சரிவர மழை பெய்யாத இடங்களுக்கு வரும் நாட்களிலும் நீங்க மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. அடுத்தபடியா நம்ம தென் மாவட்ட பகுதிகளுக்கு நம்ம சொல்லி ஆகணும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பகுதியாக எதிர்பாருங்க. ஆனா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க மாவட்டம் முழுவதும் எங்களுக்கு வந்து கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படின்னு. சில இடங்கள்ல மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்டங்களிலும் அப்படியே நமக்கு மழை பெய்யாமலாம் போயிடாது. கண்டிப்பாக நமக்கு மழை உண்டு. நமக்கு இப்போ நமக்கு தீவிரமாக இருக்கக்கூடிய நாட்கள் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தமிழ்நாட்டுல அதிக அளவுல நமக்கு மழை எதிர்பார்க்கப்படுது. தொடர்ந்து நீங்க எதிர்பார்க்கலாம். அடுத்த வாரம் நம்ம திங்கட்கிழமை, திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகள்ல கொஞ்சம் படிப்படியாக இந்த மழையினுடைய தீவிரம் குறைய தொடங்கும். ஆகவே அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு மழை தீவிரம் சற்று அதிகமா இருக்கு அப்படிங்கிற தென் மாவட்டத்துல கூட பகுதியாக சில இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழை தீவிரம் அடையும். விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், சிவகங்கைலாம் எப்படிங்க ரொம்ப தீவிரமான மழை இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில பகுதியாக எல் மாவட்டம் முழுவதும் இல்லாம சில இடங்களில் மட்டும் பரவலாக நமக்கு மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய நாட்களிலும் விட்டு விட்டு மிதமான மழையானது தொடர்ந்து நீடிக்கும். தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களை ரொம்பவே தீவிரமா இருக்குங்க. இந்த தென் மாவட்டங்களை ஒப்பிடும்போது மேற்கு தொடர்ச்சியில நல்லாவே மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. குறிப்பா நீலகிரி மாவட்டம், கோயம்புத்தூர்லலாம் அதாவது கிட்டத்தட்ட ஒரே நாள்ல மட்டும் பதிமூன்று சென்டிமீட்டர், பதினைந்து சென்டிமீட்டர் என பல்வேறு பகுதிகளில் நமக்கு மழை பொழிவும் கடந்த நாட்கள்ல கொட்டி தீர்த்ததை பார்த்தோம். நீலகிரி மாவட்டங்கள்லாம் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தரைப்பாலங்கள்லாம் வெள்ளத்துல மூழ்கினது. நிறைய இடங்கள் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, சில இடங்கள் இயல்பு நிலை திரும்பி வந்தாலும் அந்த மழை வந்து அதிக அளவுல பெய்ததுனால நிறைய இடங்கள்ல தண்ணீர் தேங்கி காணப்படுகிறது. தாழ்வான பகுதிகளில் தொடர்ச்சியாக இன்னும் நமக்கு மழை ஓய்வு கொடுக்க வாய்ப்பில்லை, வந்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த மழை நமக்கு தீவிரமாகி கொண்டே தான் இருக்கும் நீலகிரி மாவட்டத்துல. கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் அதே போலதான் வால்பாறை, சோலையாறுல மிக கடுமையான மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. தேனி மற்றும் தென்காசியில் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானது முதல் கனமழை தொடரும். கன்னியாகுமரி மாவட்டங்களிலும் மேற்கு பகுதிகளில் கனமழை நீங்க எதிர்பார்க்கலாம். நிறைய அணைகள் கன்னியாகுமரியில கூட நிறைய அணைகள்ல வேகமா நிரம்பி கொண்டு வருது. காரணம் இந்த கனமழை தீவிரம் தான். திற்பரப்பு அணை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழையானது பெய்து வருகிறது. அதே சமயத்துல அணையினுடைய நீர்மட்டமும் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல பல அணைகளும் இனி அடுத்து வரும் நாட்கள்ல வேகமாக நிரம்பக்கூடும்.
கர்நாடகா பகுதிகளில் பெய்து வரக்கூடிய அதி கனமழையின் காரணமாக மேட்டூருக்கு வரக்கூடிய நீர் வரத்தும் இன்னும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஐம்பதாயிரம் கன அடிக்கு மேல நமக்கு நீர் திறக்கப்படும். இன்னும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு லட்சம் கன அடி தண்ணீருக்கு மேல திறந்து நமக்கு மேட்டூருக்கு வந்து அதிக அளவுல நமக்கு நீர் வரத்து அப்படிங்கிறது நம்ம பார்க்க தான் போறோம். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. கர்நாடகாவில் அதிக கனமழை உறுதியாகி இருக்கிறது. தொடர்ச்சியாக நமக்கு மேட்டூருக்கு வரக்கூடிய அந்த நீரின் அளவும் நமக்கு வந்து அதிகரிக்கும். அடுத்தபடியா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இந்த வங்கக்கடல்ல இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அப்ப எங்கெங்க அதிக கனமழை வந்து பதிவாகும் அப்படின்னா, வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா போன்ற மாநிலங்கள் ரொம்பவே கடுமையா பாதிக்கப்பட போகுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுற அளவுக்கு ஒரு மழை வருது அப்படின்னா அது தெலுங்கானா மாநிலங்களும் வடக்கு ஆந்திரா, ஒரிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் வரக்கூடிய நாட்கள்ல மிக மிக கடுமையாக மழை கொட்டி தீர்க்க போகுதுங்க. ஏன்னா இந்த வங்கக்கடல் பகுதிகளில் உருவான இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாகவே இந்த மாநிலங்கள்ல மிக மிக கடுமையான மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம விட்டுறாதீங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எப்பொழுது எங்க கனமழை பெய்யும் அப்படிங்கிற தகவலை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்க முடியும். தொடர்ந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்த நீங்க ஷேர் பண்ணுங்க.